நெற்றியில் வைத்த விபூதியை அழித்த திருமாவளவன் இந்து மத அடையாளத்தை வைத்துக் கொள்வதில் அப்படி என்ன வெட்கம் என பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் சரமாரி கேள்வி எழுப்பியுள்ளார். வேலூர் மாவட்டம் குடியாத்தத்தில் தனியார் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பாஜக மூத்த தலைவர் டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் நாளை நடக்கவுள்ள முருக பக்தர்கள் மாநாடு சிறப்பான முறையில் நடக்கும் என்றும், தீமைகள் அழிய சூரசம்ஹாரம் நடந்தது போல தமிழகத்தில் சமூக விரோத செயல்களை அழிப்பதே முருக பக்தர்கள் மாநாட்டின் நோக்கம் என தெரிவித்தார்.
முருகன் வேலை எங்களுக்கு கொடுத்து எப்படி தீமைகள் அழிவதற்கு சூரசம்ஹாரம் நடத்தினதோ, தமிழகத்தில் நடந்து கொண்டிருக்கின்ற சமூக விரோத நடவடிக்கைகள் மாய்ந்து போகும் அளவிற்கு அந்த வேல் எங்களுக்கு உதவி செய்யும் என்பது சமூக விரோத நடவடிக்கைக்கு தான் சொல்றேன். அப்பனா யாரும் உடனே மற்றவங்க நினைக்க வேண்டாம், சமூக விரோதத்தில் ஈடுபட்டிருக்கவர்களுக்கு தான் அது பயம், மற்றவர்களுக்கு பயம் இல்லை, அவ்வளவுதான். முருகன்
இதற்கிடையே திருமாவளவன் நெற்றியில் இருந்து விபூதியை அளித்ததற்கு தமிழிசை கண்டனம் விடுத்தார். சமீபத்தில் திருப்பரங்குன்றம் முருகன் கோயிலில் சாமி தரிசனம் செய்த திருமாவளவன் செல்ஃபி எடுக்கும்போது விபூதியை அளித்தார். இதை குறிப்பிட்டு பேசிய தமிழிசை, கோயிலுக்குள் போவது போல போய்விட்டு இந்து மத அடையாளமான திருநீரை அளிக்கும் திருமாவளவன் விபூதி வைத்துக் கொள்வதில் அப்படி என்ன வெட்கம் என கேள்வி எழுப்பினார். நெற்றியில் விபூதியை அழித்துவிட்டு தான் போட்டோவுக்கு போஸ் கொடுக்க வேண்டிய சூழலில் திருமாவளவன் இருப்பதாக கூறியவர், இதற்காக மேலும் மக்களை ஏமாற்ற முடியாது என்றும் கடிந்து கொண்டார்.
மத சடங்குகளில் மத அடையாளங்களை வைத்தால் திருமாவளவன் போன்றவர்கள் அதை கோயிலுக்கு போய் போற மாதிரி போயிட்டு அந்த மத சின்னம் இருந்தால் நீங்க இந்துக்கள் தானே, அதை வைத்துக் கொள்வதில் உங்களுக்கு என்ன அவ்வளவு வெட்கம்? ஆக அதை அழித்து விட்டு தான் நீங்க போஸ் கொடுக்கணும் அப்படின்னு ஒரு சூழ்நிலையில் நீங்கள் இருக்கிறீர்கள். இதை மக்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள்.
மேலும் வேங்கை வயல் விவகாரத்தில் குடிநீரில் மலம் கலந்த தண்ணீருக்காக விடுதலை சிறுத்தைகள் கட்சி போராடி இருக்கிறதா என்றும் கேள்வி எழுப்பினார்.